கடவுள் என்னும் கட்ட வீடி கண்டெடுத்த துண்டு வீடி, அவ துண்டு வீடி, அவ துண்டு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் மூணு வீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் மூணு வீடி, நாளைக்கு என் கையில் என்ன வேணும் ஓசு வீடி, அவன் ஓசு வீடி, அவன் ஓசு. மச்சான் மச்சான்,
மச்சான் மச்சான் மச்சான், ஏந்திரத்துக்கு ஆச்சு ஆச்சு, பெரிய போராட்டமா போச்சு.
என்ன ஆச்சு? என்ன ஓரமா நின்று ஊம்பி ஊம்பி அழுகுற?
அதே எனக்கு பழக்கம்.
எதுக்கு?
ஐயோ, இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நடுப்புற செஞ்சா யாராவது கத்து மூடுவாங்க. அதனால ஓரமாக நின்று ஊம்பி ஊம்பி அழுகுறேன்.
ஏயா தேம்பி தேம்பி அழுகுற?
ஐயோ, நான் ஏன் தேம்பி தேம்பி அழுகுறேன் மச்சான்?
ஏன்
ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
என்ன
ஒரு ஊர் பேர் தெரியாத கம்யூனிட்டி என்ன இஷ்டம் மச்சான்?
ஊர் பேர் தெரியாது கம்யூனிட்டி அடிச்சானா?
என்ன இஷ்டம்?
எந்த பொறம்போக்கு அடிச்சான்?
ஏய் வானா அவசரம்.
எந்த கரம்போக்கு அடிச்சான்?
ஏய் வானா சொன்னா கேளு.
எந்த வேமானி அடிச்சான்?
ஏய் வானா சொன்னா கேளு.
எந்த கூத்து கொடுத்த லக்காடி பையன் அடிச்சான்?
ஏய் வானா சொன்னா கேளு.
என்ன வேணா சொன்னா கேளு. என்ன என்ன வேணா? என்ன உன் மேல கை வச்சு பார்த்துட்டு சும்மா இருப்பனா?
நான் யாரு?
மாமா மச்சான்.
நீ யாரு? மாமா மேல கையை வச்சானா, மச்சான் மேல கையை வச்சானா? உனக்கு மூணுன்னா எனக்கு ரெண்டு.
என்ன 3 2?
உன் ரோஷம், ஆத்திரம், வீரம் மூணு அடங்கிருக்குது. அதனால தான் உன்னை கூட்டுக்கிறேன்.
அவன் ஆளை காட்டு. அவன் வளர ஒரு கொசு புழுக்க. நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு பூச காலாவான். உன் மேல கையை வச்சு பார்த்துட்டு சும்மா இருப்பேன்.
அதானே
நான் அடிச்சு அவன் மூஞ்ச இன்னைக்கு நான் கோழி போடுற ஆளை காட்டு.
நீ யாரு, என்ன ஊருன்னு எனக்கு தாண்டா தெரியும்.
அதான்
நீ உடம்பு ஊர்ல இருந்தாதான் ஊர்ல வாழ கொடுப்ப, நாலு வாங்குவ, போய் தூங்குவ.
கம்முன்னு போய் படுத்துருவான்.
நீ அப்பேற்பட்ட ஆளாச்சே.
ஆளை காட்டு, நான் பார்த்துக்கிறேன் இன்னைக்கு.
அவசியமா பார்த்தா பாரு. மச்சான் அடிச்சா மச்சான்.
ஓ அடிச்சாங்க.
ஆ
என்ன மீந்து போன வெடி விட்டாங்களான்னு பார்த்தா
ஐயோ, வெடி சத்தத்துக்கும் அடி சத்தத்துக்கும் வித்தியாசமே தெரியாதா?
ரெண்டும் ஒன்னா தானே கேக்குது.
ஏன் ஆளை காட்டு அப்படின்னு சொன்னேன். இல்லை, ஆளை கூப்பிடலான்னு போனேன். ஒரே அடிதான். ஆளு வரல.
எங்க வந்தாங்க ஆளு?
தெரியும் எனக்கு தெரியும்.
ஓடா ஓதப்பட்ட சக்கை, ஓதப்பட்ட சக்கை.
நான் உதப்பட்ட சக்கரை
ஐய், அவன் கல்லால் அடிக்க நம்ம நெல்லால் அடிக்க. அவன் தான்டா மனுஷன்.
பழமொழி சொல்றத வர்றப்பா கல்லால் அடிச்சா ஓஹோ.
நெல்லால் அடிக்குவான். ஒரு பழமொழிக்கு சொல்லுவாங்க.
ஏன்னு கேட்டா நெல் நெல் பெருசா இருக்கும், கல் நெல் பெருசா இருக்கும்.
ம்
அதனால அதை தூக்கி அடிப்பான்.
போய் உத வாங்கின வர ஆளை காட்டானா
அவசியமா பார்த்தாகணுமா?
என்ன அவசியமா பார்த்தாகணும்.
இப்ப காட்டுறேன். மச்சான் மச்சான், ஆளை காட்டுறான்னு சொன்னேன், ஆளை கூப்பிடலான்னு போனேன்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ அவன் அடிச்சான்.
நீ உன் மச்சானை காட்டுறா அப்படின்றான். அடிச்சானா?
எப்படி அடிச்சான்?
கையால தான் அடிச்சான்.
அவன் அடிக்கிட்டு நான் பார்க்குறேன்.
அவன் தான் அடிச்சான மச்சான்.
அடிச்சா வந்தா போறோம். ஏன்டா அதெல்லாம்? சரி ஆளை நான் பாத்துக்கிறேன் நான்.
அப்படியா? உன் தலையில யாரோ கூழ கரைச்சி ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
கூழ் ஊற்றி தான் திருவிழா பண்ணுவாங்க.
அதனால தான் நேரம் நெருங்கி போச்சு உனக்கு வாங்குறதுக்கு.
ஆமா ஆமா, சொல்லு சொல்லு.
அப்படியே பீ நோக்கி பாரு.
வாய் நாரி போடும் பீனைக்கு பார்த்தா.
என்னத்துக்கு? ஐயோ பின்னோக்கி பாரு.
ம்.
அவர் தான் என்ன அடிச்சாரு.
இவர் தானா? வாங்க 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பீர் இல்லடா, இவரே தான்.
வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க.
டேய், ஆனந்தம், சந்தோஷம், மரியாதை என்றால் இதுதான் மரியாதை.
ஏங்க? ம், மகிழ்ச்சி, பேஷ், மரியாதை மரியாதை கொடுக்கணும். மரியாதை மரியாதை தெரியாது பையன்.
என்ன நான் குடிக்கிறேன், கத்தை கட்டிடுறேன், ஆளை காட்டுறேன், நான் வச்சிடுறேன், குத்திடுறேன்னு.
நீ நான் குத்திடுற வைக்கிறேன்னு சொன்னா வரக்குள்ள நம்மளுக்கு பாராட்டு சான்றிதழ்.
ஐயா வணக்கம்னு சொன்னேன்.
ம்
அடி அடின்னு அடிச்சு என்னை ஓரம் கட்டான்.
ம்.
ஐயா வணக்கம்னு சொன்னேன், உன்னை வரவேற்கிறானே.
மரியாதை மரியாதை கொடுக்கணும் யாரா இருந்தாலும்.
இதை எனக்கு உள்ள சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
நீ என்னை கேட்கக்கூடாது.
எனக்கு தான் நாமம் இல்லை.
நாம கழுத முகமா
இப்போ உனக்கு ஆரம்பண்டியே.
பார்த்துக்கிற விட சொல்லு.
டேய், கடவுள் என்றும் கண்டெடுத்து அவருக்கு நான் கையேது வேண்டும்.
ரத்த பீடி, துண்டு பீடி, ஓசு பீடி. பா, மொழி பிதுங்குதுடாப்பா. ஐயோ ஐயோ, ஒரு ஒரு அடி இடி தாங்கிற மாதிரி இருக்கிறாப்பா. மீன் அடி கைய
இது
ஏண்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நீ துண்டுற சுத்துற மண்ணாடியாடா போடுறேன் நான்.
தவறுகிறீமா? ஏடா சூத்திரியா சாப்பிடுவாங்க, தட்டில் போட்டு தானே சாப்பிடுவாங்க.
கம்யூனிட்டி என்ன வாட்டமா அடிக்கிறான் தெரியுமாவா?
அதே நிலைமை தான் எனக்கும்.
கன்னியாமணி அடிக்கிறான் அந்த கம்யூனிட்டி.
கண்ணமுன்னு அடிக்கிறானா?
வரமாட்டேன் வரமாட்டேன் கம்யூனிட்டி எங்கடா இருந்தாவா?
அவன் தான் ஒரு மணி இருக்கிறாங்க.
கம்யூனிட்டி பாட்டு போற பையன். ஏண்டா எப்படி நான் வாங்கின இந்த அடி? நீ
நான் ரூபாய்க்கு 6ன்னு வாங்குறேன்.
நான் கொடுக்குறது 9 கொடுக்குற வாங்கிக்கிறியா?
அந்த 9லாம் எனக்கு பிடிக்காது.
எப்படி எனக்கு போற பையன் என்ன மாதிரி அடிக்கிறா?
ஏய்
கம்யூனிட்டி கண்ணு ரெண்டு மையம் போச்சு போச்சுடா.
ஏய், என்ன கேட்ட?
எப்படி பையன் எங்கடா வந்தாவா?
இவர் தேவடியா பையனா?
அவர் ஒண்ணு இப்ப கேட்டாரா?
இவர் தேவடியா பையனா?
ஏய் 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 ஏய்
ஐயோ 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 ஐயோ, ஒரு நாட்டு மகாராஜா பார்த்து தேவடியா பையன்னு கேட்டுக்கிறியாடா?
ஐயா, டேய் ஏய், இப்ப அவர் உன்னை கேட்டார் கம்முறா.
என்ன இருக்குது? அவர் கேட்க மாட்டாரா?
ஏய், நான் வாங்கிட்ட மட்டும் தான் சொன்ன கம்முறா.
என்ன
ஏய், அவர் கேட்காரு கம்முறா வர்றா.
அவர் கேட்க மாட்டாரா?
கேட்க மாட்டார்.
அவர் கேட்க மாட்டாரு.
ஏய்
ஏன்? அவருக்கு ஒரு பக்கம் காது அவுட்டு. டேய் தேவடியா பையா அப்படின்னு எப்படிடா கேட்கலாம்?
ஏய்,
ஐயோ என்ன அடிப்பாரா, நாளைக்கு அனுப்பாரா, நாளைக்கு என்ன கேட்டா வாங்கி கொடுப்பாரா, அவரு பார்த்து செவடியா பையா அப்படின்னு கேட்கறிய.
சரிதான் கொடுப்பாரு கொடுப்பாரு. ஆ ஏ
ஏய் வேமானின்னு கேடுறா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
லக்காடின்னு கேடுறா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
கொட்டு கொடுத்த பாடுதுன்னு கேடுறா, நான் ஒத்துக்கிறேன்.
ம்
குடிகார தாய் வழி அப்படின்னு கேடுறா, நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்.
செவடியா பையா அப்படின்னு வாங்கிக்காதடா.
டேய்,
சரிதான் போ. ஏய், இன்னைக்கு இந்த முத்துமாரி அம்மன் திருவிழா உன் மேல தானே ஓட போகுது.
ஐயா கூப்பிடுறாரு பாருடா, போடா.
ஆ ஆ, நீ ஒன்று தான் கூப்பிடுறாரு போ.
ஐயா கூப்பிடுறாரு. என்ன கூப்பிட மாட்டாரா?
போ
சார் என்னங்க?
ஏதோ கோபத்துல அடிச்சுட்டேன்.
ஆமாங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்.
சரியா?
ஆ
அவனை அடிச்சுட்டேன். அவனும் ஏதோ கோபத்துல என்ன ஓர தேவையா போய் கேட்டான்.
ஆமாம்,
என்னது?
பிரிஷன்னு பார்த்தேங்க பல்லு விளக்குறதுக்கு.
நான் என்ன புறம்போக்கா அக்காரியா கூட்டி கொடுத்த பாடா குடியார தாய்மேரியா இதெல்லாம் கேட்கலாம்.
அதுக்காகலாம் நியாயம், அதுக்காகலாம் நியாயம், அதுக்காகலாம் நியாயம், அதுக்காகலாம் நியாயம், இதுக்காகலாம்.
ஆனா தேவடியா போய் கேட்ட மட்டும்
நான் சொன்ன கம்முனுங்க. இதெல்லாம் யாரால?
என் வாய் நோரால
நான் ஒரு தடவை தான் சொல்லிட்டு இறங்கி வந்துட்டேன். 1000 தடவை தேவையா பையன் நீ.
மச்சான், அவன் மனவெறியா அடிக்கிறான் மச்சான்.
அவர்கிட்ட போய்
அவனுக்கு மூஞ்சி வச்சு ஓட்டுக்கிறான் பாரு, மூஞ்சி அழகா படுத்திக்கிறான் பாருறாங்க.
அது மாதிரி சொல்றா.
அதான் சொன்னா இவன்
நீ என்கிட்ட வந்து ரகசியமா சொன்னா அவரு ஏன் ஒன்னே அடிக்கிறாரு?
அதுதானே தெரியல. ஏன் இவனுக்கு காது கேக்குதோ? அவன் தலையை பாரு, பணக்கொட்டை தப்பி போட்ட மாதிரி இருக்குது.
ஏய், அந்த அந்த மாதிரி முடி எங்கடா வெட்டுறாங்கன்னு கேட்டு வாயன் போய். இந்த மாதிரி வங்கு நாம கொஞ்சம் வெட்டிக்குவோம்.
யா வணக்கங்க.
ஓ
அவன் சூத்தல நமஸ்காரம்.
என்னது?
அவன் சூத்தல நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரங்க. ஒன்றும் இல்லை, நானும் எங்கே எங்கேயோ போய் முடி கடையை தேடி பார்க்குறேன். எந்த சலூன் கடையும் கிடைக்கல. நீங்கள் எங்கெங்க முடி வெட்டுறீங்க?
நான் முடிவெட்ட கடைக்கு நீ வரணும், என் கூட கிளம்பி வரணும், என் ஊருக்கு வரணும், கள்ளக்குறிச்சி வரணும்.
எங்க? என்ன ஊருக்கு? கள்ளக்குறிச்சி வந்து
அங்க வா, முடிச்சிடுறேன்.
முடி வெட்டுறதுக்கா? டீ மாதிரி. டேய், நீ சோஃபா போடுறதுன்னு ஆடுற ஐயா.
காலைல வண்டியில போவான் ஹெல்மெட் தலை மாரி.
இந்த மாதிரி வண்டியில் போகிறதால கழுத்துக்கு எப்படி சாய்ச்சின்னு ஓட்டி போவாத. சைடில் வெளி தமிழ் இருக்கும், அதில் மாட்டின்னு
எங்க அடிக்கணும்னு சொல்லிட்டு அடி.
என்ன
என்ன சொல்லு. டேய் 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 டேய், என்னடா பண்றா?
மேய்ச்சி முறிக்கூடா.
மீச முறுக்காத, மை கையோட வழிச்சுன்னு வந்துடும்.
யா ஏய், அது மயிர் மீசடா.
மயிறு மீச அது கிடையாது டேய். அது காலைல போய் வண்டி புதுசா
ஆமாண்டோ,
வாங்கிக்கிறாரு.
நான் மயிர் மீசன்னு போடுங்கண்ணா கடைசியில் பார்த்தா மயிரை குத்தாவும்.
காலைல வண்டி எடுத்து கிளம்பிடுவாரு.
எதுக்கு
100 கிராம் சிக்குமுடி 200 ரூபா, 50 கிராம் சிக்குமுடி 100 ரூபா.
பொண்டாட்டி வந்துக்குதா?
அப்புறம் கூட இன்னும் போக வேண்டியதானே.
எனக்கு என்ன வேலை?
அந்த மயிரத்தை தான் இனிமேல் கட்டி ஆகணும்.
ஆமா, நான் சிக்குமுடி வாங்குறேன், சிக்குமுடி வாங்குறேன்,
அந்த சாதி தானே அதான் சொல்லுவாங்க, சாதி புத்தி அதான்.
சமயத்தில் உண்டு.
இது எந்த நாடு?
இது எந்த நாடு?
இது எந்த நாடு?
நீ யார கேக்குற?
உன்னைத்தான்.
நீ ஒரு லோடு அடிக்கிறானே, ஐயோ பம்படா இது கூட ஒருத்தன் கேட்கும் போது.
வர வர மெல்லிசா ஒருத்தன் வரான் யாரு?
தாளம் போற கண்மணி ஒழுங்கா தாளம் போட தானே? தாளம் போற கண்மணி ஒழுங்கா தாளம் போட.
சப்போர்ட் பண்ணாங்க.
இறக்குடா இறக்குடா, சப்போர்ட் இறக்குடா.
என்னத்த இருக்கு?
ஐயோ.
ஏண்டா ஏண்டா
வாயில தாத்தா தாளம் போடுற கம்யூனிட்டி ஏன்டா எங்க படுத்தீங்க? கட்டு கூட மணி.
இந்நேரம் உனக்கு தூக்கம் தெரியல போலதுடா.
ஏன்னு கேட்டா?
இப்ப தடா கொஞ்சம் பிசு பிசுன்னு மூச்சு பார்ப்போம்.
கரும்பு ஓட்டுற.